ஹாய் my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன விழாக்கு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி முருகன் விழாக்கு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் பூனேயில் இருக்குன்னு சொல்கிறீங்களே, பூனேயில் முருகன் கோயில் எங்கே இருக்குது கொஞ்சம் காட்டுங்க, நீங்கள் போகிற கோயில்னு சொன்னீங்க. சரி வாங்க, அதான் பார்க்க போகிறோம், போய் பார்க்கலாம். சரிங்களா? நம்ம வீட்டிலேருந்து பக்கத்தில் தான் இருக்குது, அதனால் ஆட்டோ பிடிச்சாச்சு. ஆட்டோலேருந்து ஒரு ஒரு ஸ்டாப் தள்ளி தான் இருக்குது, நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஒரு ஸ்டாப்னா கொஞ்சம் தூரம், ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு பத்து நிமிஷத்துக்குள்ளே போயிடலாம், அவ்வளோதான். ஸ்டாப்லாம் கொஞ்சம் தூரம் இருக்கு இல்லையா, அதான் ஒரு ஸ்டாப்புக்குள்ளே தான் இருக்குது. நம்ம வந்தாச்சு கோயிலுக்குள்ளார, என்ட்ரன்ஸ்குள்ளே பாருங்கள். சரிங்களா? இதுதான் நம்மளோட சிவன் கோயில். இங்கே வாரத்துக்கு நான் வந்து திங்கள் செவ்வாய் தொடர்ந்து வருவேன். அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை, சஷ்டி, பிரதோஷம், மற்ற நாள் எல்லா நாளுமே இங்கே பண்டிகை நாளுன்னா அந்த நாளும் இங்கே வருவேன். ஏன்னா முருகனும் இங்கே இருக்கிறாரு, கணபதியும் இங்கே இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது எனக்கு. எல்லாமே எனக்கு லக்கியாக கிடச்சி இந்த கோயில் எல்லாமே எனக்கு பக்கத்துல இருக்கனால தூரமும் கிடையாது. வந்து சாமி கும்பிட்றது காலெலாம் கழுவிட்டு உள்ளே போகலாம் வாங்க. சிவபெருமானை கும்பிட்டுக்கோங்க. சரிங்களா? அப்படியே உள்ளே போனோம்னா மேலே வந்து சிவபெருமான் கோயில், இங்கே உள்ள சிவன் இருக்கார். நம்ம உடனே சிவன் கும்பிட்டுட்டு உள்ளே போகலாம். பக்கத்தில் தான் நம்மளுக்கு வந்து முருகப்பெருமான் இருக்கார். அதனால் நம்ம இது சிவன் பெருமான் கோயிலில் தான் பூசாரி இருப்பார். அவர்கிட்ட போயிட்டு மாலை எடுத்து வந்திருக்கோன்னு சொன்னோம்னா வருவார். அவர் கையில் தான் சாத்துவார், நம்ம சாத்த முடியாது இல்லையா மாலையெல்லாம். அதனால் சொன்னேன், ஒரு அஞ்சு நிமிஷம் இருமா அப்படின்னு சொன்னார். சரின்னு கீழே வந்து முருகன் கோயிலில் வந்து நம்ம செவ்வரளி மாலையெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு பாருங்கள், நம்ம முருகப்பெருமானே, எல்லா புகழும் முருகனுக்கே. ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் வேண்டிக்கோங்க, குழந்தை இல்லாதவங்க எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன் நான். சரிங்களா? சொன்னேன் இல்லையா, அவர் பாருங்கள் பூசாரி வந்துட்டார். நம்ம மாலையை எடுத்து முருகப்பெருமானுக்கு சாத்தியாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சஷ்டி அதுமான முருகப்பெருமான் கோயிலுக்கு வந்ததுக்கு செவ்வரளி மாலையும் போட்டாச்சு. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வேண்டிக்கோங்க, எல்லாருக்காக நான் வேண்டிக்கிறேன். சரிங்களா? எல்லாருக்கும் நல்ல இது கிடைக்கட்டும், நல்ல இது நடக்கட்டும். பிரசாதம் கொடுத்தாரு, வில்வேலையும் கொஞ்சம் ஸ்வீட்டும் அதை வாங்கிட்டு அப்படியே மேலே ஏறி சிவனை பார்க்க போகலாம் வாங்க. சிவனை உடனே பார்க்க முடியாது, நம்ம நந்தியை கும்பிட்டுட்டு தான் சிவனை போய் கும்பிடணும். சரிங்களா? நந்தி கும்பிடணும்னா கும்பிட்டாச்சு. அப்படியே எம்பெருமான் சிவபெருமான் நம்மளுக்கு ஆசீர் வழங்குங்க. எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும், உலகத்தில் எல்லாருக்குமே நல்லா சுபிஷம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அப்படியே நம்ம கணபதி பப்பா மோரியா மங்களமூர்த்தி மோரியான்னு கணபதி பப்பா வேண்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற காலபைரவரையும் கும்பிட்டுட்டு அப்படியே கீழே வரும்போது இங்கே வந்து நவகிரகம் இருக்குது. அது இன்னொரு ஸ்பெஷல் எனக்கு. ஏன்னா இங்கே பூனேல வந்து நவகிரக கோயில், நவகிரகம் எங்கள் கோயிலுமே கிடையாது. இந்த கோயில் இப்போ ரீசெண்டாக ரெண்டு வருஷம் ஆச்சு வச்சு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால இங்கேயும் வந்து ரொம்ப சுற்றி சுற்றிட்டு எல்லா நவகிரகங்களையும் கும்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்படியே வந்தோம்னா இங்கே செடியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். வில்வ மரம், வாழை இலையெல்லாம் வச்சுருக்காங்க. வில்வ மரத்தை பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். வில்வ மரம் பார்த்து வேண்டிக்குவோங்க. சிவபெருமான் எல்லாருக்கும் ஆசி கொடுப்பார், எல்லாருக்கும் நினைச்சது நடக்கட்டும். சரிங்களா?
அப்படியே பாருங்கள், அந்த சங்குப்பூ, வில்வ மரம் எல்லாமே இருக்குது. பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நாக நாகக்கண்ணிக்கும் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு கும்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. சரிங்களா? என்னோட இந்த விளாக் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you so much. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.